Một được người đàn ông. Một mọi người đàn ông. Một mọi người đàn ông. Một mọi người đàn <laughs> ông. உங்கள் கல்யாணத்துறைக்கு நாங்கள் அனுபவத்தான் அனுப்பி இதுதான் அதனால நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம் தான் கடைசியாக மீட்டர் நம்ம அவங்க நான்வெஜ் பீரியன்ஸ் thế thì ông lô điệp phải cố gắng làm gì để lên làm nông nghiệp, minh anh xem ông எது சந்தோஷம் அவங்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் திருமணம் முடிச்சு மேலும் சீரோடும் சிறப்பும் சொல்லி இந்த நேற்றை தமிழகம் மக்கள் நல்லா இருக்க முடியும் தொழில்கள் நல்லா இருக்கணும் நெசவு நல்லா இருக்கணும் இதில் எல்லாம் எந்த அரசு கவனம் செலுத்துதோ மக்கள் விரும்புகின்ற ஒரு மகத்தான கூட்டணி இந்த முறை நாங்கள் அமைப்போம்